Hi friends, welcome to Cotton Creations. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற 3/4 Nighty பார்க்க போகிறோம். இதில் வந்து சைட் பாக்கெட் இருக்குது. பாக்கெட் எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். அடுத்து நெக் பேட்டர்ன் பார்க்கலாம். ரவுண்ட் நெக்கில் வந்து உங்களுக்கு பைப்பிங் டிசைன் கொடுத்து லேஸ் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் லேஸு. அந்த நைட்டியோட கான்ட்ராஸ்ட் கலர்லேயே லேஸ் கொடுத்துருக்காங்க. கையிலேயுமே வந்து உங்களுக்கு பைப்பிங் டிசைன் கொடுத்துருக்குறாங்க. ஜிப்பு இருக்குது. ஃபுல்லுமே வந்து ஓவர்லாக் பண்ணியிருக்காங்க. XXL size மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. வாங்க நம்மக்கிட்ட என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து டார்க் பர்பிள் கலரில் வந்து ஒயிட் கலரில் டாட் டாட்டாக கொடுத்துருக்காங்க. அந்த ஒயிட் டாட்லேயே வந்து உங்களுக்கு லேஸும் பைப்பிங் டிசைனும் கொடுத்துருக்காங்க. இப்போ ஜிப்பு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஜிப்பு வந்து கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. நார்மல் சைஸை விட கொஞ்சம் பெருசாகவே கொடுத்துருக்குறாங்க. ஜிப்பு உங்களுக்கு ஃபுல்லுமே ஓவர்லாக் போட்டிருக்குது. இந்த மாதிரி நம்மக்கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் சென்னையில் இருக்கிறவங்க நேரடியாக நம்ம ஷாப்புக்கு விசிட் பண்ணுங்கள். அதர் பிளேஸில் உள்ளவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு இமேஜஸ் சென்ட் பண்ணுவாங்க. அப்படி இல்லை நான் இமேஜை விட வந்து நேரடியாகவே பார்க்கணும், நான் வீடியோ கால் பண்ணி பார்க்கலாமா அப்படின்னாலும் வீடியோ கால் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். நம்மக்கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் ஆர்டர் பண்ணி கொரியர் மூலமாக நீங்கள் வாங்கிக்கிறலாம். இந்த மாதிரி நம்மக்கிட்ட நிறையா நிறையா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் பண்ணதெல்லாம் ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப் மட்டும்தான். நம்ம சேனல் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thank you.